Tamil சொந்தங்கள் அனைவருக்கும் சென்னை வாஸ்து ஜெகநாதனின் நெஞ்சார்ந்த வணக்கங்கள். மண்ணில் நல்ல வண்ணம் வாழலாம் வைகளும் எண்ணில் நல்ல கதிக்கு யாதும் வெற்றியே. வாஸ்து சார்ந்த தெருக்குத்துக்கள் வரிசையில் ஏற்கனவே வேறொரு தெருக்குத்துக்கள் சார்ந்த விஷயத்தை பார்த்தோம். இந்த தெருக்குத்துக்கள், இது வடக்கு, இது தெற்கு, இது மேற்கு, இது கிழக்கு. ஒரு மனிதனின் வாழ்க்கையில் பணம் சார்ந்த நிகழ்வில் பாதிப்பை கொடுக்கிற தெருக்குத்தாக இந்த வட மேற்கு வடக்கு தெருக்குத்துக்கள் செயல்படுகின்றன என்று என்னை போல் இருக்கிற வாஸ்து நிபுணர்கள் சொல்லுவார்கள். நிச்சயமாக இது தவறு தான், 100% தவறு தான், அதில் மாற்றுக்கிறது கிடையாது. ஆனால் இதில் வந்து இந்த தெருக்குத்துக்கள் அப்படிங்கிற ஒரு கான்செப்டே எடை எங்கே இருக்கிறது, எடை எங்கே இல்லை அப்படிங்கிற ஒரே ஒரு விஷயம்தான். திரும்ப திரும்ப நான் சொல்லக்கூடிய விஷயம், எடை எங்கே இருக்கிறது, எடை எங்கே இல்லை. அந்த வகையில் இந்த இடம் முழுவதும் வடக்கு சார்ந்த மத்திய பாகம், வடகிழக்கு வடக்கின் மத்திய பாகம், இந்த பகுதி எல்லாமே ஒரு கட்டிடங்களால் இல்லாமல் காலி இடமாக இருக்கும் பொழுது, அது உங்களுடைய கைவசம் இருக்கும் பொழுது 100% இந்த தெருக்குத்து தீமையை செய்யாது. இந்த தெருக்குத்து சார்ந்த விஷயத்தை நீங்கள் பயப்பட வேண்டிய அவசியம் 100% கிடையாது. ஆனால் எங்கு பயப்பட வேண்டும், எந்த இடத்தில் பயப்பட வேண்டும் அப்படிங்கிற ஒரு கேள்வி வரும் பொழுது, இந்த இடத்தில் கட்டிடங்கள் வந்து, இந்த இடத்துல கட்டிடங்கள் வந்து வடக்கு சார்ந்த மத்திய பாகத்திலும் வடகிழக்கு வடக்கு பகுதியிலும் ஒரு கட்டிடங்கள் வந்து இந்த இடத்தில் காலியிடமாக இருக்கும்போது நிச்சயமாக அந்த தெருக்கூத்துக்கள் தீமையை செய்யும். ஒருவேளை இது நம்ம கையில் இருக்குது, காலியிடமாக இருக்குது அப்படின்னு சொன்னால் இந்த தெருவை கண்டு நீங்கள் பயப்பட வேண்டாம். கட்டிடங்கள் இருக்கும்போது தான் நம்ம பயப்பட வேண்டும். இந்த இடத்தில், இது போன்ற இடங்களில் இந்த எடை தான் நமக்கு பிரச்சனை. அப்போது இந்த இடத்துல ஒரு தனியான அமைப்பை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். சாலையாக இருந்தாலும் சரி, இது சாலையாக இருந்தால் சந்தோஷம், சாலை இல்லை என்று சொன்னால் இந்த இடத்தில் நீங்கள் ஒதுக்கிவிட்டு ஒரு எடை சார்ந்த நிகழ்வை கொடுத்துவிட்டு இந்த இடத்திற்குள்ளாக உங்களுடைய கட்டிடங்களை கொண்டு வந்து விடுங்கள். அப்போ இந்த இடம் பொதுவெளியாக விட வேண்டும், இந்த இடம் பொதுவெளியாக விட வேண்டும். இந்த இடத்துல ஒரு துணை கட்டிடங்களை நம்ம கட்ட வேண்டும். அப்போ துணை கட்டிடங்களை கட்டிய பிறகு இதை பொதுவெளியாக நீங்கள் விடும் பொழுது நிச்சயமாக இந்த தெருக்குத்து உங்களுக்கு தீமையை செய்யாது. நிச்சயமாக 100% நன்மையை தான் செய்யும். பொதுவெளி என்று சொன்னால் ஒரு சும்மா ஒரு கட்டிடத்தை கட்டி நீங்கள் பொதுவெளிக்கு விட்டுவிடுங்கள். இந்த இடம் நீங்கள் பயன்படுத்த வேண்டாம். இந்த தெருக்கூத்தை இங்கு இந்த இடத்தில் இருக்கக்கூடிய ஒரு காலி இடம் ஏற்படுத்திக் கொள்ளும். இங்கு சாலை இருக்கின்ற போது ஒரு அயனிங் செய்கிற இடமாக, ஒரு துணி தேய்க்கிற இடமாக, அல்லது வந்து ஒரு சொல்லக்கூடாது இந்த விஷயத்தை கறி வெட்டுகிற இடமாக, அதை நம்ம ரெக்கமெண்ட் பண்ணக்கூடாது. இருந்தாலும் மனிதர்கள் நன்றாக வாழ வேண்டும் அப்படிங்கிறதுக்காக இந்த விஷயத்தை நம்ம சுட்டி காட்ட வேண்டும். இது பதிவு கிடையாது. அதே போல் ஒரு டெய்லரிங் சார்ந்த தினமும் ஒரு துணியை வந்து ஒரு சிதைக்கிற விஷயமாக, ஒரு முழுதாக இருக்கக்கூடிய ஒரு துணியை நம்ம வந்து இரண்டாக பிரிக்கிற விஷயம் ஒரு நிகழ்வாக அந்த இடமாக அதை மாற்றும் பொழுது இந்த இடம் உங்களுக்கு நன்மையைத்தான் செய்யும். இது 100% இந்த தெருக்கூத்துக்களை கண்டு நம்ம பயப்பட வேண்டிய சொல்லி. ஆக தெருக்கூத்துக்கள் சார்ந்த இடங்களில் நமக்கு வாய்ப்பு இருந்தால் அதை நல்லபடியாக மாற்றிக்கொள்ளலாம். வாய்ப்பு இல்லை என்றால் வேறு வழி கிடையாது. அந்த இடத்துல நம்ம அப்புறம் வெளியேறி சென்று விடத்தான் வேண்டும் என்கிற ஒரு நிகழ்வு. மீண்டும் ஒரு நல்ல வாஸ்து கருத்தோடு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
நெஞ்சம் உண்டு நேர்மை உண்டு ஓடு ராஜா, நேரம் வரும் காத்திருந்து பாரு ராஜா. அஞ்சி அஞ்சி வாழ்ந்தது போதும் ராஜா, அஞ்சி அஞ்சி வாழ்ந்தது போதும் ராஜா. நீ ஆற்று வெள்ளம் போல் எழுந்து ஓடு ராஜா. நெஞ்சம் உண்டு நேர்மை உண்டு ஓடு ராஜா.